ஆயிரக்கணக்கான ஆதரவற்றோர் பிணங்களை, உடல்களை, இறந்த உடல்களை அப்புறப்படுத்தி அடக்கம் செய்திருக்கிறார்கள்.
இன்றைக்கி சுடுகாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து கவிதை புத்தகங்களை படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
பல முறை சொல்லியிருக்காரு, சில சடலங்கள் வந்து ஒரு மூட்டையாக கட்டிட்டு போய் புதைக்கப்படுற அளவு கூட சிதைஞ்சிருக்கு.
ஒரு விஷயம். இதை நேர்த்தியாக அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒரு அடிமையை இன்னொருத்தன் விடுதலை பண்ண முடியாது. அவன் அடிமை என்று அவன் உணர்வானையானால் அவன் கையில் மாட்டப்பட்ட அடிமைச் சங்கிலியை அவன் உடைப்பான்.
சாதி மறுப்பு திருமணம் பண்ணி செத்து போனவங்க பாடியை வீட்டில் வாங்க மாட்டாங்க, அந்த உடலை வீட்டில் வாங்க மாட்டாங்க.
அதையும் நீங்கள் புதைச்சிருக்கீங்களா?
ஆமாம், அப்போல்லாம் நம்ம எழுதி வாங்கிடுவோம்.
அந்த பாட்டியும் பழமொழிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லோக்கல் பிரச்சனையிலேருந்து இன்டர்நேஷ்னல் பிரச்சனை வரை, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வரை.
இப்போ பிணவரையில் வந்து அரசாங்க ஊழியர்கள் இல்லாமல் அவங்களாம் கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்புறம் தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அரசாங்க ஊழியர்கள் இல்லாமல் கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க.
வணக்கம் பகு மாஸ்டர்.
வணக்கம்.
இப்போ எல்லாரும் வந்து ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. என்னென்னா, அந்த கோவிட் காலத்தில் எல்லாரையும் விட்டு விலகி போயிடுவோம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது, ஆதரவற்ற அந்த சமயத்திலும் சரி, கோவிடுக்கு முன்னாலும் சரி, ஆதரவற்ற பிரேதங்களை போய் நாம் அடக்கம் செய்யணும் அப்படின்னு அந்த ஒரு முன்னெடுப்புன்னு இருக்குல்ல, அதுக்கான முதல் காரணமாக எது இருந்துச்சு? எந்த ஒரு விஷயம் பாதிப்புனால அது நடந்துச்சு?
எனக்கு வந்து 2013 எங்கள் அண்ணன் இறந்து போயிட்டார். ஸோ அந்த மரணத்தோட தாக்கம் எனக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்தது.
ரொம்ப டீப்பாகவே இருந்துச்சு.
அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஒரு மிகப்பெரிய சமூக சேவகர், அவங்க வந்து விதவைன்னு மலடின்னு சொல்லி விரட்டி அடிக்கப்பட்டு குழந்தை இல்லாததுனால தற்கொலை முயற்சிக்கு போய் இந்த உலகத்தில் யாருமே தற்கொலை பண்ணக்கூடாது, அனாதையை சாகக்கூடாதுன்ட்டு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5000 ஆதரவற்ற நபர்கள் எடுத்து அவங்க அடக்கம் பண்ணியிருந்தாங்க.
பிரேதங்கள்
அந்த மாதிரியான, ஏன்னா நம்ம நாடகங்கள்லேருந்து எல்லாமே சமூகம் சார்ந்து மக்கள் சார்ந்து இதாக இருக்கிறப்போ அப்போ ஹியூமானிட்டி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஒரு அந்த விஷயத்தை தேடி போகிறது, நாடி போகிறது பழக்கம் எனக்கு உண்டு. இப்போ அந்த அம்மாவனுடைய செயல்பாடுகளை பார்த்து அவங்களுடைய உந்துதலை பார்த்து தான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பணிகள் வந்து அவங்களுடைய வழிமுறைப்படி நம்ம செய்ய ஆரம்பிச்சது.
கோரப்படாத சடலங்களை வந்து தாங்களே முன் வந்து அதை எடுத்து ஒரு ஒரு மனிதனை எப்படி எந்த எந்த சகல மரியாதையோடு, அடிப்படை மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டுமோ. ஏன்னா அவர் ஒரு பல முறை சொல்லியிருக்காரு, சில சடலங்கள் வந்து ஒரு மூட்டையாக கட்டிட்டு போய் புதைக்கப்படுற அளவு கூட சிதைஞ்சிருக்கு. அதை கையாள்வதற்கான ஒரு மனப்பக்குவம் ஒரு மனிதனுக்கு வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதை அவர் வந்து அவர் மட்டுமே தனியாக பண்ணாமல் அவருடைய குழுவோடு சேர்ந்து பண்ணுறது, அந்த குழுவுடைய மனத்தின்மையை வந்து பக்குவப்படுத்துறது, மேன்மைப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா பண்ணிகிட்ருக்காரு.
உண்மையிலே இது நினச்சாலே ஒரு ஒரு பிரமிக்க வைக்கிற ஒரு விஷயம். ஆதரவற்று இருக்கிற சடலங்களை, இறந்து கிடக்கிற சடலங்களை முறையாக அடக்கம் பண்ணுறாங்க, இறுதி மரியாதை பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு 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 துயரமான ஒரு விஷயம். இதை நேர்த்தியாக அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
2000 பிரேதங்கள் நீங்கள் வந்து புதைச்சிருக்கதா சொல்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா, ஏன் இந்த மனிதர்கள் ஏன் ஆதரவற்று போயிருக்காங்க, ஏன் இந்த நிலைமைக்கு அவங்க வந்திருக்காங்க, ஏன் அவங்களுக்குன்னு சொந்தக்காரங்க கிடையாதா, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்வியல் இருந்திருக்குமே, அவங்களும் சந்தோஷம் இன்பம் எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க, ஏன் கடைசியாக யாரோ ஒருத்தர் கையால் இவங்க போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு
அனாதை அப்படின்றத வந்து ஒரு நாடோடி லைஃப்ன்றதை வந்து முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம அப்படி நாடோடி லைஃப்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து ஒரு மெஜாரிட்டி கூட்டம் ஒரு 10 பேர் சேர்ந்து தவறான முடிவெடுத்தால் கூட, மைனாரிட்டியாக ஒருத்தன் வந்து நல்ல முடிவெடுத்தால் கூட அவன் அந்த ஊரில் வந்து நிராகரிக்கப்படுறான். அப்போ ஒருத்தன் ஒரு சாதிக்கு எதிரானவனாக வேலை செஞ்சுருப்பான், ஒரு மதத்துக்கு எதிரானவனாக வேலை செஞ்சுருப்பான், ஒரு குடும்பத்துக்கு எதிரானவனாக வேலை செஞ்சுருப்பான், ஒரு பொருளாதார கட்டமைப்புக்கு எதிராக வேலை செஞ்சுருப்பான். அப்படி அந்த மாதிரி வாய்ஸ்லெஸ் பீப்புளை வந்து ஒரு ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, ஒரு குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வைக்கிறதுன்றப்போ அவன் எங்கே போவான்ற ஒரு கேள்வி இருக்குது. சில பேர் வந்து துணிஞ்சு இதுதான் லைஃபு, சொந்தம் இப்படி தான், நட்பு இப்படி தான் வெறுத்து அவங்க அந்த நிலைமைக்கு வந்துடுறாங்க.
எல்லாத்தையும் வெறுத்து
குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெத்த தாய் தகப்பனையே வந்து கூப்பிட்டு போய் மாடியிலேருந்து தள்ளி விட்டு கொலை பண்ணுற மனிதர்கள் இங்கே இருக்கிறாங்க. காதலர்களை கூப்பிட்டு போய் தண்டவாளத்தில் தள்ளி விட்டு கொலை பண்ணுற மனிதர்கள் இங்கே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொத்துக்களை எழுதி வாங்கிட்டு சென்னைக்கு ட்ரெயின் ஏற்றி விட்டுறது. இப்போ அந்த தாய் நிறைய பேர் நிறைய கதைகள் அப்படி இருக்குது.
அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்துருக்கீங்க.
அப்போ அவங்களுடைய மரணம்லாம் வந்து ரொம்ப பெரிய வலியாக இருக்கும்.
ம் ம்.
சாதி மறுப்பு திருமணம் பண்ணி செத்து போனவங்க பாடியை வீட்டில் வாங்க மாட்டாங்க, அந்த உடலை வீட்டில் வாங்க மாட்டாங்க.
அதையும் நீங்கள் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அப்போல்லாம் நம்ம எழுதி வாங்கிடுவோம், இந்த மாதிரி உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துருங்க.
ஓ, கொடுத்துருங்க.
நாங்கள் வந்து இறந்து போனவங்க ஒரு பெண்மணியாக இருந்தால் எனக்கு அக்காவா இல்லாத என்ன அண்ணனா நினச்சி நாங்கள் அவங்கள வந்து அடக்கம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கிடுவோம்.
அந்த
ஸோ எந்த சமூகம் வந்து ஒருத்தனை தூக்கி வச்சு ஆடுதோ அதே சமூகம் தான் ஒருத்தனை புறந்தள்ளவும் செய்யுது.
குழியிலையும் தள்ளி விடுது.
டாக்டர் அம்பேத்கர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு அடிமையை இன்னொருத்தன் விடுதலை பண்ண முடியாது. அவன் அடிமை என்று அவன் உணர்வானையானால் அவன் கையில் மாட்டப்பட்ட அடிமைச் சங்கிலியை அவன் உடைப்பான். அவன் உடைத்து கொண்டு அவன் விடுதலை ஆகுவான். இன்னொருத்தன் விடுதலை பண்ண முடியாது. அப்போ என்ன தேவைப்படுது அப்படின்னா விழிப்புணர்ச்சி தேவைப்படுது. நாட்டினுடைய விடுதலை அப்படின்னா 200 வருஷம் 200 வருஷம் எல்லாம் சொன்னாங்கன்னா 200 வருஷம் ஆயிருக்குது விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு. நாட்டு மக்கள் மத்தியில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறது 200 ஆண்டு காலம் ஆயிருக்குது. அது மாதிரி ஒன்று ஒன்றுலேயும் சொல்லலாம். அது மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான அதற்கு தான் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு வேறு வேலை கிடையாது. அந்த அடிப்படையில் ThinaiNilaVasigal குழு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இருக்கிற மூட நம்பிக்கை, பழக்க வழக்கங்கள், தீண்டாமை, மற்ற மற்ற விஷயங்கள் இவைகள் அகற்றப்பட வேண்டாம் என்கிற முறையில் ஒரு விழிப்புணர்வு இயக்கத்தை தொடர்ச்சியாக மேற்கொள்ளுது. அதற்கான சிறந்த ஆவணப்படங்கள் பல படங்களை தயாரித்து வெற்றிகரமாக தயாரித்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நல்ல நாடகம், ஒரு சிறப்பான நாடகம், குறிப்பாக தோழர் நல்லகண்ணு அவர்களை பற்றியான ஒரு நல்ல நாடகம், இது மாதிரியான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பணி தொடரணும். இது ஒரு சமூகத்தில் இந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவது என்பது மிக மிக முக்கியமான பணி. இதைத்தான் அம்பேத்கரும் பண்ணார், இதைத்தான் தந்தை பெரியாரும் பண்ணார், இதைத்தான் மார்க்ஸும் பண்ணார், மற்றவங்களும் அதான் பண்ணாங்க. அது இன்னும் வேகமாக செய்வதற்கு ThinaiNilaVasigal குழுவிற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கி சுடுகாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து கவிதை புத்தகங்களை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு உடல் எடுத்து அடக்கம் பண்ண போகிறப்போ, யாருண்ணா நீங்கள் அன்றைக்கி நாடகம்லாம் போட்டிங்களேண்ணா, என்னண்ணா அது அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரிடா, அப்படியாண்ணா அப்போ அதெல்லாம் படிக்கணுமாண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, அப்போனா எங்களுக்கு ஏதாச்சும் புக்கு கொடுங்கண்ணா. இன்றைக்கி வந்து நாங்கள் ஏதாச்சும் ஒரு பிரதத்தை அடக்கம் பண்ண போகிறோம்னா எங்களுக்குள்ள ஒரு புத்தக பரிமாற்றம் நடந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
அந்த இடத்துல. ஓகே.
நான் அவர்கிட்ட கற்றுக்க தான் போனேன். பட் ஆனால் அங்கே போனால் இந்த மாதிரி கற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இது மாதிரி சேவைகள் அதிகம் பண்ணுறாங்க. எனக்கே இப்போ இன்வால்மெண்ட் ஆகிடுச்சு. நான் பொதுவாகவே நான் நிறைய சேவைகள் பண்ணுவேன், இருந்தாலும் இவர் கூட சேர்ந்து நிறைய சேவைகள், இது மாதிரி சேவைகள் எல்லாம் பண்ணணுங்கிறது என்னோட ஆசை.
பல்வேறு கிராமப்புறங்களிலும் பல்வேறு இடங்களிலும் நடக்கின்ற பிரச்சனைகளும் சரி, அரசாங்கத்தில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனையும் சரி, அந்த பாட்டியும் பழமொழிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லோக்கல் பிரச்சனையிலேருந்து இன்டர்நேஷ்னல் பிரச்சனை வரை, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வரை நான் தான் குறிப்பிட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியில் என்னது, இன்றைக்கி இளைய தலைமுறை எப்படி இருக்குது, அவங்க பைக் ஓட்டிகிட்டு போகும்போது ரேஷாக ட்ரைவ் பண்ணி சரியாக ப்ராப்பர் பண்ணால் 108க்கு எப்படி அட்மிட் ஆகிறாங்கன்ற வரைக்கும், ப்ளஸ் வந்து பெற்றோர்களை கவனிக்காமல் போகிறது, இளம் தலைமுறைகள் வந்து மிஸ்கைடன்ஸில் போகிறது, அவர்கள் வந்து சோசியல் மீடியானால் எப்படி சீரழிந்து உள்ளார்கள் என்ற பல்வேறு பிரச்சனைகளையும், அரசியல் பிரச்சனைகள் தொடங்கி ஓட்டுக்கு காசு வாங்கி ஓட்டு போகிறதுலேருந்து டாஸ்மாக்லேருந்து அனைத்து பிரச்சனைகளையும் வந்து கவர் பண்ணியிருந்தார். அது வந்து ரொம்ப, நான் எத்தனையோ நாடகங்கள் வந்து விழிப்புணர்வுகள் மையங்கள் இதெல்லாம் வந்து ப்ரோக்ராம் பார்த்துருந்தாலும் இது ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் மக்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களோட ஹார்ட்டை டச் பண்ணுற விதமாக இருந்தது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆதரவற்ற பிணங்களை பிடிக்கிறதுக்கு அங்கே ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த ஆட்களை வந்து கவனிக்கிறாங்களா? ஏன்னா ஒரு சிலர் பேருக்கு தான் வந்து ஒரு சில விஷயங்கள் கிடைக்குதே தவிர எல்லாருக்கும் அங்கே உள்ளவங்களுக்கே கிடைக்க மாட்டேங்குதுல்ல. நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
டார்க் வேர்ல்டு பீப்புள்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை நம்ம பண்ணி பார்க்குறோம்னா, சுடுகாட்டில் இந்த மாதிரி வந்து இந்த அனாதை பிணங்களை எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்குன்னு சிலர் இருப்பாங்க.
ம்.
அரசாங்க ஊழியர்கள் இல்லாமல் இருப்பார்கள்.
அவங்கள தான் நான் கேட்டேன்.
ஆமாம்.
ம்.
அதுக்கப்புறம் பிணவரையில் வந்து அரசாங்க ஊழியர்கள் இல்லாமல் அவங்களாம் கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அரசாங்க ஊழியர்கள் இல்லாமல் கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க.
ம்.
இப்போ இவங்களுக்கான பார்வை, இவங்களை பற்றின ஒரு நோக்கம் மக்களுக்கு அது போய் சென்று சேருதா, அவங்கள பற்றி இவங்க யாரும் யோசிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது பெருசாக இல்லை.
ஓகே.
நம்ம வந்து வெறும் ஒரு சேவையாக மட்டும் பண்ணலை, அந்த மக்களுக்கான உரிமை சார்ந்து நம்ம வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம். அப்போ அந்த மக்களுக்கு என்னென்ன அடிப்படை உரிமைகள் தேவைப்படுது? இப்போ ஒருத்தவங்க ஆதரவற்று இறந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான அடக்கம் பண்ணுற முறை கூட ஒரு சரியான புரிதல் கூட இல்லாமல் தான் இன்றைக்கி அரசாங்க அதிகாரிகள் வந்து இங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி கேள்விகள், இந்த மாதிரி சிந்தனைகள் வந்து நான் வெறும் சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு சேவகராக இருந்திருந்தால் எனக்கு இந்த மாதிரி இது வந்திருக்க எனக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் நான் ஒரு நாடக கலைஞனாக இருந்து நாடகத்தை பற்றின ஒரு புரிதல் ஏற்பட்ட பிறகு சமூகத்தை பற்றின நம்ம பார்க்குற பார்வையிலிருந்து தான் ஒரு கலைஞனாக இருந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபீல்டில் வேலை செய்கிறப்போ இந்த மாதிரி பல கேள்விகள், அவங்களுக்கான உரிமைகள் பேசுகிற ஒரு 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 ஐடியாலஜியே நமக்கு வந்து கிரியேட் ஆகுது.
இவ்வளவு இலக்கியங்கள், நாடகங்கள், கதைகள், வேறு கட்டுரைகள் எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்தில் இன்னும் சில அதிசயமான காரியங்களை செய்து வருகிறார்கள். அது தொழில்துறையில் சிரமப்பட்டக்கூடிய கொரோனா என்ற நோய் இருக்கும் பொழுது கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சேர்ந்து பிணங்களை தொடக்கூட மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய பிணங்களை எடுத்து புதைக்கக்கூடிய சமூக சேவையை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை கேட்கும் பொழுது நம்மை போன்றவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுகிறது. இவ்வளவு இலக்கியம், நாடகம், மற்ற துறையில் இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற துணிந்து செயல்படக்கூடிய காரியங்களையும் அவர்கள் செய்து வருவது பாராட்டக்குரியதாக இருக்கிறது.
ThinaiNilaVasigal என்கிற இந்த அமைப்பு ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பாகும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், வருமானம் கருதாமல், வணிக நோக்கில்லாமல் தொண்டாற்றி வருகிற ஒரு சிறந்த மனிதநேயம் மிகுந்த தொண்டர்களால் இயக்கப்படுகிற இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு என்பதை நான் அறிவேன். ஆயிரக்கணக்கான அனாதை பிணங்களை, அதாவது ஆதரவற்றோர் பிணங்களை, உடல்களை, இறந்த உடல்களை அப்புறப்படுத்தி அடக்கம் செய்திருக்கிறார்கள். இது ஒரு மனிதநேயத்தின் அடையாளம், ஒரு உச்சபட்சமான ஒரு நடவடிக்கை. எல்லோரும் அதை கடந்து போகிற போது யாரோ ஒரு அனாதை செத்து கிடக்கிறான் என்று திரும்பி பார்க்காமல் எல்லோரும் கடந்து போகிற போது அதுபோன்ற உடல்களை தேடி தேடி எடுத்து உரிய மரியாதையோடு அந்த உடலை அடக்கம் செய்கிற ஒரு மகத்தான பணி, மனிதநேய பணி, பாராட்டுதலுக்குரிய பணி. இதுபோன்ற எண்ணற்ற பல பணிகளை எளியோருக்காக, உழைக்கிற மக்களுக்காக களத்தில் நின்று ஆற்றி வருகிற இந்த திணைநிலை வாசிகள் மேலும் வளம் பெற வேண்டும், வலுப்பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.